வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET தேர்வர்களுக்கு வந்திருக்க ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. ஸோ ஸ்பெஷல் TET தேர்வுக்கு நேற்றே விண்ணப்பம் கொடுத்து அதை வாபஸும் வாங்கிட்டாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ PGTRB உடைய முடிவுகளை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்து முடிந்த TET தேர்வு, ஸோ தாள் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டு, ஸோ இந்த தாள் ஒன்று தாள் ரெண்டுடைய முடிவுகள் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக வெளியிட போகிறாங்க. அதற்கு தயாராகி கொள்ளுங்கள். TET-ஐ பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலங்களில் ஒப்பிடும்போது தமிழகத்தில் மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வந்து பே மார்க் நூற்றம்பதுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு ஐம்பத்தைந்து சதவீதம் அப்படி பார்க்குறப்ப எண்பத்தி ரெண்டு மார்க் நீங்கள் எடுத்தே ஆகணும். ஆனால் மற்ற மாநிலங்கள் சில மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் அப்படி பார்க்குற நூற்றம்பதுக்கு எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தாலே போதும், உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இதுதாங்க TET-இல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி ஒரு மாபெரும் அப்டேட்டு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஸோ TRB-யில் TET தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்களுக்கு நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ரிசல்ட்டு விரைவில் கொடுக்க போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, எழுபத்தஞ்சி மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. ஏன்னா தமிழகத்திலுமே அந்த மதிப்பெண் பாஸ் விகிதத்தை குறைங்க, ஏன்னா அதிகப்படியான மக்கள் ஆசிரியர் பெருமக்கள் தமிழகத்தில் TET தேர்வு எழுதியதன் காரணமாக ஸோ எங்களுக்கு இந்த மதிப்பெண்களை குறைத்து வழங்குங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக ஒரு மிக பெரிய ஒரு அப்டூ அப்டேட் வந்து வெளியிட போகிறாங்க. என்ன அந்த அப்டேட்டு? ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அப்படி ஒரு அப்டேட் என்ன தான் அப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இந்த TET தேர்வர்களுக்கு அடுத்தடுத்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து கொண்டு தாங்க இருக்குது. கண்டிப்பாக நூறு சதவீதம் TET தேர்வில் மதிப்பெண்கள் பாஸ் என்ற விகிதத்தை குறைக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் பார்க்க தயாராகுங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தால் தான் அவங்க பாஸ் அப்படின்ற ஒரு ஃபைனலான டெசிஷன் மேக்கிங்கை வந்து கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர் பெருமக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக அமையும் அப்படின்றத நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியுங்க. நிறைய ஆசிரியர் பெருமக்களுக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க பணிகளை விட்டுட்டு டீச்சர்ஸ் எல்லாமே இப்போ TET தேர்வு எழுதி பாஸ் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க பாஸ் பண்ணிடுவாங்க. இந்த டைம் பாஸ் என்ற விகிதத்தை வந்து குறைக்கணும் அப்படின்ட்டு நிறைய கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் தாங்க இருக்குது. கண்டிப்பாக இந்த பாஸ் என்ற விகிதங்கள் எல்லாமே குறையப்படும். எழுபத்தஞ்சு எடுத்தால் பாஸ். ஓகேங்களா? TET தேர்வுடைய முடிவுகளும் இன்னும் ஒரு சில தினங்களில் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் மக்களே. ஸோ நீங்களும் அதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரிய சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.